மாடன் மோட்சம் ஜெயமோகன். முன்னுரை. மாடன் மோட்சம் சிறுகதை பற்றிய செய்திகள். மாடன் என்ற தெய்வம் பற்றிய கதை இது. தெய்வ வழிபாட்டினை பற்றியும் மதம் மாற்றம் பற்றியும் இதனால் ஏற்படும் சிக்கல்கள் பிரச்சனையை குறிக்கிறது. இந்த சிறுகதை பின்வருமாறு காண்போம். மாடனின் வருகை. ஆடி மாதம் திதியை சித்தியோகம் கூடிய சுபதினத்தில் சுடலை மாடசாமி விழித்து கொண்டது. இனி பொறுப்பதில்லை என்று மீசையை தடவி சோதித்து கைவாளை பக்கத்து படிக்கல்லில் மீது கீஞ்சு கீஞ்சு என்று இருமுறை உரசி பதம் வர செய்தது. பதற்றத்தோடு ஒலிக்க புறப்பட்டது. சேரி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. தெருக்கள் ஓரங்களில் சாக்கடையில் பன்றிகள் மேய்ந்து கொண்டு இருந்தது. இதை கண்ட மாடன், ஒரு குட்டி பன்றி நான் அம்மாவை பார்த்து ஜங் ஜங் என்று அழைத்தது. ஆனால் மாடனால் சாப்பிட முடியாது. ஏனென்றால் மனிதன் படைத்ததை மட்டுமே மாடனால் சாப்பிட முடியும் என்று புலம்பியபடி நடந்து வந்தது. அப்போது தெருவில் இருந்த சவலை நாய்கள் மாடனை பார்த்து மோப்பம் பிடித்தது. ஓடு என்று திண்ணை மீது ஏறி நின்று ஊளையிட்டது. இதை பார்த்து மற்ற நாய்களும் ஊளையிட்டது. சேரி முழுவதுமே சத்தமாக இருந்தது. மாடன் அப்பியின் குடிசைக்கு வந்தது. அப்பியின் குடிசையின் முன்னின்ற மாடன் கதவு இடுக்கு வழியாக ஊடுருவி உள்ளே சென்றது. மாடன் பூசாரி அவன்தான். துர் சுர் என்று குரட்டை விட்டு கொண்டிருந்தான். அவனை தன் பட்டாக்கத்தியால் நெற்றி பொட்டில் தொட்டு, எலை எலை அப்பி எலை எழுந்திரு என்று கூப்பிட்டு பார்த்தான் மாடன். ஒரே உதையில் அப்பியின் தொப்பையை உடைத்து விடலாம் மாடன். ஆனால் என்ன செய்வது, மரபு. அப்பி பரம பக்தன், அவனை போய் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை எழுப்பினது மாடன். சில ஒலிகளை வாயால் எழுப்பிவிட்டு வர வர என்று சொரிந்து கொண்டான். பின் எழுந்தான். அப்பி மாடனிடம் உரைத்தது, இப்போ சேரியில் பாதி பேருக்கு மேல் வேறு சாமியை கும்பிடுறாங்க. ரட்சணிய யாத்திரம் என்று சொல்லி நீருலா மூங்கி எழுந்து போகிறாங்க. பாலும் ரொட்டியும் தராங்க என்று போகிறாங்க. சேரியில் 7-8 வீடு தான் உங்களோட பிரஜைகளாக இருக்காங்க என அப்பி சொன்னான். அப்படியாடா என்று மாடன் கேட்டான். மாடன் கோபத்தில், அவங்க மேலெல்லாம் நோயை வர வைக்கிறான் பாரு, காலரா டெங்குன்னு எல்லாத்தையும் வர வச்சு அவன் தாலி அறுக்கிறான் பாரு என்று ஆவேசமாக பேசியது. மாடனோட அப்பி சொன்னான், போ போ அருண் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மாடன் என்னால் முடியாது, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாடன் கோபத்தில் அமைதியாக வரான். வெளிநாட்டு தெய்வத்தை பற்றி மாடன் விசாரிக்கிறது. இந்த வெளிநாட்டு தெய்வத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்குறான். அவன் ஆள் எப்படிப்பட்டவன் கேட்டது மாடன். அவன் வெளிநாட்டுக்காரன்னு சொன்னான், தாடிலாம் வச்சிருக்கிறான். எப்படி என்ன மாதிரி ஆயுதம் வச்சுருக்கானான்னு. இல்லை, அவன்கிட்ட ஆயுதம்லாம் இல்லை, கொஞ்சம் அமைதியானவன், பார்க்கறதுக்கு மலைமாங்கா மாதிரி நின்றுட்டு இருக்கான். அவன் இங்கே வந்து சில பாதிரிமார்களோட சேர்ந்து மக்களுக்கெல்லாம் நிறைய பொருள்களை கொடுக்கறது இப்படின்னு சொல்லி ஊர் மக்களுக்கு நிறைய பொருள்களை கொடுத்து அந்த மக்களை எல்லாம் கவர் பண்ணிட்டான். அதனால் எல்லாம் அந்த சாமியை கும்பிட்றதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மாடன்கிட்ட அப்பி சொன்ன உடனே மாடன் கேட்குறாரு, என்னை பார்க்க வரவங்களுக்கு நீ என்ன கொடுத்த அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு வாங்கி தான் பழக்கம், கொடுத்த பழக்கம் இல்லை, என்னத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். மாடனும் அப்பியும் ஒரு திட்டம் தீட்டினார்கள். அப்பி சொன்னால், இரவில் நான் ஒரு சிலுவை வாங்கின்னு வரேன், அதையும் ஒரு பலகையில் ரச்சனை யாத்திரை என்று எழுதி சூலத்தின் பின் வைத்து விடுகிறோம் என்று அப்பி சொன்னான். மாடன் சரியாக வருமான்னு கேட்டான். அப்பியும் சரியாக வரும் என்று சொன்னான். காலையில் வந்தான் அப்பி. நாடகத்தை தொடங்கினான். கத்தி கூப்பாடு இட்டான். அப்போது அங்கு கூடின மக்கள், பக்தி பெண்கள் அதை கண்டு ஆன்மீகத்தில் மெய் சிலிர்த்து போனார்கள். குழந்தைகளெல்லாம் அலறி அழுகிறது. அந்த இடத்திற்கு சூரியன் தாமஸ் வந்தார். அப்பொழுது அங்கு சுயம்புமாக சிலுவை ஒன்று உதயமான செய்தியை அண்டை அயலகத்திற்கு பரவ செய்தார். இரு தரப்பினரும் அடித்து கொண்டு கைகலப்பு செய்வதற்கு தயாராக இருந்தார்கள். இப்பொழுது பெரிய பாதிரிமார்கள் எல்லாம் அந்த இடத்திற்கு வந்து அந்த பலகையை உற்று பார்த்தார்கள். அதில் சிலுவையில் இயேசுவின் வார்த்தைகள் எழுதியிருக்கிறதை பார்த்தவர்கள் இருங்கள் என்று சொல்லி காவல் நிலையத்திற்கு சென்றார்கள். சேரியில் நடந்த மத கலவரம். அப்போது இரு தரப்பினரும் அடித்து கொண்டார்கள். சூரியன் தாமஸ் மண்டை உடைக்கப்பட்டது. esthar சின்ன பொண்ணு முழங்கால்கள் உடைந்தது. பின் அந்த இடத்தில் போலீசார் தடியடி நடத்தினர். அதனால் அநேகர் சிதறி ஓடினர். அந்த இடத்திற்கு 144 காவல் விதிக்கப்பட்டது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து வடக்கே தேவாலயத்தையும் தெற்கே மாடன் கோவிலையும் கட்டிக்கொள்வதற்கு அனுமதி அளித்துவிட்டு மக்களை சமாதானம் செய்துவிட்டு கிளம்பிவிட்டார். மாடன் ஏற்படுத்திய அற்புதங்களும் நன்மைகளும். மக்கள் எங்கிருந்தும் வந்தனர். அவர்கள் வேண்டுதல்கள் சிறப்பாக நடந்தது.
மாடனுக்கு கோழி ஆடு என்று பலி கொடுக்கின்றனர். வழிபட்டும் செல்கின்றனர். குழந்தைகள் வரம் கேட்டு வரும் பெண்களுக்கு குழந்தைகள் பெற்று குழந்தைகளுடன் வந்து மாடனை வணங்கி சென்றனர். மாடன் கோயிலில் மிகவும் மக்கள் இடையே புகழும் சிறப்பும் ஆக பேசப்பட்ட ஒரு கோயிலாக இருந்தது. இதனால் எல்லா வசதிகளும் மாடனுக்கு அவங்க செஞ்சு தந்தாங்க. இந்த மாடனின் புகழானது ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு மாதிரி மாறி போகுது. மாடனை பார்த்த அப்பியின் நிலை. மாடன் அப்பியை பார்த்தவுடன், ஏல அப்பி, எங்கே போன இம்புட்டு நாளா என்று கேட்டது. அப்பொழுது அப்பி சொன்னான், உன் கோயிலுக்குள்ளே என்னை விட மாட்றாங்க. இந்த கோயிலில் பெரிய பெரிய குருக்கள் எல்லாம் வந்துட்டாங்க, என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. உன் கோயில் பாரு, இம்புட்டு பூஜை, இப்படி பக்த கோடிகள் என்று எவ்வளோ பேர் வராங்க. ஆனால் என்னை மாதிரி ஒரு சின்ன பூசாரியை தூக்கி வெளியில் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தை அவன் என்ன பண்ணுறான், தெரிவிக்கிறான். அப்போது ஒரு ஐயர் பார்த்து விட்டார் அப்பியை, இங்கே என்ன பண்ணுற பரப்பையில், வெளியில் போ அப்படின்னு சொல்லி அவரை துரத்தி விட்டுட்டார். வெளியில் போய் நிற்கிறான். சரி, இந்த அப்பிக்கு தான் எதுவும் கிடைக்கல, நமக்காவது எதுவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஐயருங்களை கண்ட்ரோலில் இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் மாடன் ஆசையாக இருக்கிறாரு, நமக்கு கறி சோறு ஆக்குவாங்க அப்படின்ட்டு. அப்போ பெரிய பாத்திரத்தில் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அந்த மூடி போட்டிருக்கு. மாடன் ஆசையாக இருக்கார், இது ஃபுல்லாக கறி இருக்க போது நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி மாடன் தயாராக இருக்கார். அந்த மூடியை திறக்கிறாங்க. திறந்த உடனே மாடனுக்கு பிடிக்காத ஒரு வாசனை வருது. அப்படி என்னதான் சொல்லி மாடன் எட்டி பார்க்கும்பொழுது அதில் புளியோதரை இருந்தது. மாடன் ஏமாந்து போயிட்டான். அவ்வளோதான், இனி நானும் என்ன ஆச்சு, ஒரு சிறையில் தான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. சின்ன கோயிலாக இருக்கும்போது இந்த அப்பின்ற பூசாரியும் மாடனும் ஒன்றா இருந்தாங்க. இன்றைக்கி பெரிய கோயிலாக மக்களெல்லாம் மதிக்கப்படக்கூடிய இடத்துக்கு போயிடுச்சு. இன்றைக்கி மாடனால் செயல்பட முடியல. அவன் விரும்பின கறி சோறு அவனுக்கு என்ன பண்ணல, கிடைக்கல. பெரிய பெரிய கோயில் தான், ஆனால் அந்த மாடனுக்கே என்ன இல்லை, சுதந்திரம் இல்லைங்க. சரி, நன்றிங்க. இந்த மாடன் மற்றும் சிறுகதையை இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டிருந்ததுக்கு.